வணக்கம் நண்பர்களே, நம்ம வீடியோவில் இன்று பார்க்கப் போவது பாகிஸ்தானின் தற்போதைய நிலைமை. ஒரு காலத்தில் முஸ்லிம் நாடுகளில் சக்தி வாய்ந்த நாடாக இருந்தது. ஆனால் இன்று பின்னோக்கி செல்கிறது. சமீபத்தில் பாகிஸ்தானில் நடந்த மூன்று பெரிய சம்பவங்கள். ஒன்று, அமெரிக்க விமானத்தின் திடீர் வருகை. இரண்டாம், பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீர் குடும்பத்துக்கு அமெரிக்க குடியுரிமை. மூன்றாவது, சீனாவின் நிதி உதவி குறைவு. இந்த சம்பவங்கள் சின்ன விஷயம் போல தோன்றலாம். ஆனால் உண்மையில் இது பாகிஸ்தானின் ராணுவம், பொருளாதாரம், அரசியல் மூன்றையும் சேர்த்து உள்ளது. ஆபரேஷன் சிந்தூரில் இந்தியா பிரம்மோஸ் சோதனை செய்த பிறகு பாகிஸ்தானின் நூர்கான் விமான நிலையம் பாதிக்கப்பட்டது. அந்த ரன்வே இன்னும் ரிப்பேர் நடந்து கொண்டிருக்கும் போது திடீரென்று அமெரிக்காவின் C-17 Globe master விமானம் அங்கே இறங்கியது. கேள்விகள்: ஏன் அமெரிக்க விமானம் வந்தது? என்ன காரணத்தால் அந்த விமானம் பாகிஸ்தானுக்குள் அனுமதிக்கப்பட்டது? அங்கே வந்தவர்கள் சாதாரண டெக்னிக்கல் டீமா அல்லது அமெரிக்க இராணுவ அதிகாரிகளா? இந்த சம்பவம் பாகிஸ்தானின் பாதுகாப்பு அமைப்பு அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில் இருக்கிறதா என்ற சந்தேகத்தை தூண்டியது. ஒரு நாட்டின் இறையாண்மை இவ்வளவு எளிதா பாதிக்கப்படலாம் என மக்கள் திகைத்தனர். பாகிஸ்தானின் மிக சக்தி வாய்ந்த மனிதர் இராணுவ தளபதி அசீம் முனீர். இவரின் மனைவி, குழந்தைகள் அமெரிக்க குடியுரிமை பெற்றுள்ளனர். சாதாரண குடிமகனுக்கு இது பிரச்சனை இல்ல. ஆனால் இராணுவ தலைவரின் குடும்பம் வேறொரு நாட்டின் குடிமக்கள் என்றால் அது தேசிய பாதுகாப்புக்கு ஆபத்து. உதாரணம், இந்தியாவின் இராணுவ தளபதி குடும்பத்துக்கு சீனா குடியுரிமை கொடுத்து விட்டால் நாம சந்தேகம் கொள்ள மாட்டோமா? அதே நிலை. இதன் மூலம் அமெரிக்கா பாகிஸ்தானின் அரசியல், இராணுவ தீர்மானங்கள் மீது எவ்வளவு செல்வாக்கு வைத்திருக்கிறது என்பதை காட்டுகிறது. பொதுமக்கள் மனதில் ஏற்பட்ட கேள்வி: நம்ம இராணுவமே விற்கப்பட்டுடுச்சு. பாகிஸ்தான் சீனா உறவு எப்போதுமே அல்வெதர் பியன்ட்ஷிப் என்று சொல்லப்பட்டது. ஆனால் இப்போது நிலைமை மாறிவிட்டது. சீனா பாகிஸ்தான் பொருளாதார கொரிடோர் திட்டத்தில் 6.7 பில்லியன் டாலர் ரயில்வே கடன் சீனா ரத்து செய்தது. ஏன்? பாகிஸ்தான் கடன்களை திருப்பித் தர முடியவில்லை. சீன முதலீடுகள் பாதுகாப்பு அற்ற சூழலில் சிக்கிக் கொண்டன. இதனால் பாகிஸ்தான் பொருளாதாரம் பெரிய அதிர்ச்சியை சந்தித்தது. மக்கள், ஊடகம் சீனாவையே விமர்சிக்கத் தொடங்கியது. சீனா நம்மை டிஷ்யூ பேப்பர் மாதிரி பயன்படுத்துது. சீனாவில் பாகிஸ்தான் பிரதமர் சந்திப்பு. பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் சீனாவுக்குச் சென்றார். முன்பு பாகிஸ்தான் பிரதமர் சென்றால் சிவப்பு கம்பளம் விரித்து பெரிய வரவேற்பு கொடுப்பார்கள். ஆனால் இப்போது அதே மரியாதை கிடைக்கவில்லை. இதனால் பாகிஸ்தான் சீனா உறவில் விரிசல் ஏற்பட்டது வெளிப்படையாக தெரிய வந்தது. பொருளாதார நெருக்கடி, IMF கடன், டாலர் பற்றாக்குறை, பெட்ரோல் விலை உயர்வு, சாதாரண மக்களுக்கு கோதுமை, சர்க்கரை வாங்க முடியாத நிலை. 40% மேற்பட்ட மக்கள் வறுமை கோட்டிற்கு கீழ். இளைஞர்கள் வேலை இல்லாமல் வெளிநாடுகளுக்கே தப்பிச் செல்கிறார்கள். அரசியல் என் பயங்கரவாதம்.
அரசியல் குழப்பம். இம்ரான்கான் சிறையில், ஷெரீப் குடும்பம் அதிகாரத்தில், இராணுவமே உண்மையான ஆட்சியாளர். பயங்கரவாதம். தெஹ்ரிக் தாலிபான் பாகிஸ்தான் தினசரி தாக்குதல்கள், எல்லைப் பகுதிகள் அசாதாரணமாக ஆபத்தான சூழலில். மக்களின் மனதில் நம்பிக்கை குறைவு. நாடு நாளைக்கு இருந்தாலும் இருக்குமா என்ற கேள்வி. மூன்று முக்கிய சம்பவங்களும்: ஒன்று, அமெரிக்க விமானம். இரண்டாவது, அசீம் முனீர் குடும்ப குடியுரிமை. மூன்றாவது, சீனாவின் கடன் ரத்து. இவை பாகிஸ்தானின் பாதுகாப்பு, பொருளாதாரம், வெளிநாட்டு உறவுகள் அனைத்தையும் கொண்டுள்ளது. பாகிஸ்தான் நாடே பிளந்து போகும் அபாயம். இந்தியாவுக்கான விளைவுகள். ஒரு பக்கம் பாகிஸ்தானின் பலவீனம் நமக்கு ஒரு வாய்ப்பு. ஆனால் மற்றொரு பக்கம் இன்ஸ்டபிலிட்டி அதிகமானால் பயங்கரவாதம் நமக்கு ஆபத்தாகும்.